இன்றைய உலகம் பக்தி என்ற நிலைகளையும் விசுவாசம் என்ற நிலைகளையும் மதப்பற்றுடனும் மதத்திற்காட்டப்பட்ட கடவுள் என்ற நிலையிலையும் உலகில் அனைத்து மதங்களும் மத குருமார்களால் உருவாக்கப்பட்ட இயற்றப்பட்ட அந்த தத்துவங்களை தனக்குள் பதிவாக்கி பதிவான அந்த உணர்வுகளை தனக்குள் வளர்த்து அந்த உணர்வினை தன் உடலில் வளர்த்து கொண்டால் அது அந்த எண்ணங்களால் நாம் உருவாக்கப்பட்ட உணர்வுகள் அனைத்தும் நமக்குள் கடவுளாக இருந்து இயக்குகின்றது. அதே சமயம் நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்திற்கொப்ப நாம் நுகரும் உணர்வுகள் எவையோ, இப்போ நண்பன் என்ற நிலைகளில் பாசம் என்ற நிலைகள் நாம் வளர்த்து கொண்டாலும் நண்பன் குடும்பத்தில் கஷ்டம் என்று சொன்னால் அவர் கஷ்டத்தை சொல்வார். நாம் நண்பன் என்ற பாசமான நிலையில் நாம் உற்று பார்ப்போம். ஆக நண்பன் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் சொல்வதை கேட்போம். ஆனால் அவர் உடல் விளைந்த கஷ்டம் என்ற சொல்லை வெளிப்படுத்தும் போது இதை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. அவர் சொல்லால் சொல்லிக் கொண்டிருக்கும் போது நமது கருவெளி அந்த மனிதனை படமாக்கி நமக்குள் பதிவு என்ற நிலைகளில் ஊர் வினை என்ற ஒரு வித்தாக உருவாக்கி விடுகின்றது. அந்த மனிதன் உடலிலிருந்து வெளிப்படும் கஷ்டமோ அல்லது நஷ்டமோ என்று அவர் சொல்லும் உணர்வுகளை நாம் நல்ல மனம் கொண்டு கேட்போம் என்றால் அந்த நல்ல குணத்துடன் இணைந்து நம் உயிருடன் இணைக்கப்பட்டு நல்ல குணத்திற்கு செயலிழக்கப்பட்டு அவருடைய கஷ்டமான உணர்வுகள் இணைந்து அந்த உணர்வை உணவாக உட்கொண்டு ஒரு அணுவாக உருவாகிவிடும். ஆக அவர் கஷ்டம் என்று சொன்னதைத்தான் இவர் நுகர்ந்தால் அந்த அணுவுக்கு ஆகாரம். ஆனால் அந்த கஷ்டம் என்று சொன்ன இந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் விளைந்து விட்டால் நாம் நுகரும் உணர்வுகள் அதே சொல்லை சொல்ல வைக்கும். அதன் உணர்வின் துணை கொண்டு அணுக்கள் விளைந்து விட்டால் அதற்கு ஆகாரம் அதுதான். இப்ப நாம் செடி வகைகளில் மற்ற செடிகளில் உள்ள அணுக்களை எடுத்து இந்த செடியுடன் இணைத்து எந்த செடியின் அணுக்கள் அதிகமாக இருக்கின்றதோ அதன் ஈர்ப்பில் வளர்ந்து அதிலே கலந்து ஒரு புதுவிதமான வித்தை உருவாக்குகின்றது. அந்த வித்தினை நிலத்தில் ஊன்றினால் எந்த செடியில் இந்த வித்தினை உருவாக்கப்பட்டு இந்த செடியிலிருந்து வெளிப்படப்பட்ட அந்த சத்தினை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து கொண்டால் அது அலைகளாக மாறுகின்றது. அந்த செடியில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றப்படும் போது அந்த செடியில் எது கலவையாக ஒரு புது செடியாக உருவானதோ அதே செடியாக அது விளையும். இதே போன்று ஒரு மனிதனின் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சி பெறும் செயலாக இருப்பினும் வியாபாரத்தில் நஷ்டமென்று வந்துவிட்டால் மனசோர்வடைகின்றது. மனசோர்வடைந்தால் அந்த சோர்வால் ஈர்க்கப்படும் போது உடல் வலு குறைகின்றது, உணர்வுகள் வலு குறைகின்றது. இந்த வலுவின் தன்மை குறைந்து விட்டால் வேதனை என்ற உணர்வுகள் நம் உடலிலே ஊடுருவத் தொடங்கி விடுகின்றது. ஏனென்றால் வேதனை என்ற உணர்வினை எதிர்த்து தாக்கும் உணர்வுகள் நமக்குள் இல்லாததனால் இந்த சோர்வென்ற உணர்வுகள் நாம் நுகரப்படும் போது நமது நல்ல குணங்கள் உடன் இணைந்து இந்த வேதனை என்ற உணர்வான சோர்வும் வேதனையை உருவாக்கும் இந்த உணர்வுகள் மூன்றும் ஒன்றாக சேர்த்து நாம் நுகர்ந்ததை நம் உயிர் அது அணுவாக மாற்றி விடுகின்றது. அணுத்தன்மை நமக்குள் ஏற்பட்ட பின் எப்படி ஒரு வித்தின் உருவாக்கப்பட்டு செடியாக விளையப்படும் போது எதன் உணர்வில் கலக்கப்பட்டு அந்த சத்தனை நுகர்ந்ததோ, இதை போல ஒரு சோர்வடைந்த மனிதனின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த உணர்வுகள் நமக்குள் உருவாக்கப்பட்டு சோர்வையும் வேதனையும் உருவாக்கும் அணுவாக விளையப்படும் போது அது நுகரும் மனங்கள் அனைத்தும் நாம் உயிரிலே பற்றுதான் அறிகின்றோம். ஆனால் நம்மை எரியாமலே உடல் சோர்வடைவதும், நல்ல அணுக்களுக்கு ஆகாரம் கிடைக்காமல் செய்வதும், நம்மை எரியாமை வேதனைப்படுவதும், எந்த செயல்களிலும் நமக்குள் துரித எண்ணங்கள் வராது தடைப்படுத்திக் கொண்டே இருக்கும். ஆகவே எதனை எண்ணுகின்றோமோ அவை அனைத்தையும் நமது உயிர் ஓயென்று ஜீவ அணுவாக மாற்றி இம்மென்று நம் உடலாக மாற்றுகின்றது. நாம் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நாம் எண்ணிய உணர்வுகள் மீண்டும் இந்த உடலில் நின்று மீண்டும் அதே பதிலை செல்வோம். இப்படி நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலேயே பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வேதனைகளையும் சோர்வுகளையும் சஞ்சலத்தையும் இத்தனையும் நாம் நுகர்ந்தறியப்படும் போதெல்லாம் நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களுடன் கலந்து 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 அத்தகைய அணுக்கள் நமக்குள் உருவாகிவிடும். இதுதான் இவ்வாறு நமது வாழ்க்கையில் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது நமது உயிர். நாம் எதையெல்லாம் கலவையாகி இந்த உணர்வின் அணுவாக நமக்குள் உருவாக்கியுள்ளதோ அது நம்ம உடலுக்குள் கடவுளாக நின்று அந்தந்த குணங்களை வளர்க்கும் சக்தியாக, உருவாக்கும் சக்தியாக அது உருப்பெற்று விடுகின்றது. ஆக நமக்குள் அந்த குணத்தின் தன்மை உருவாக்கும் அணுக்களை நமக்குள் விளையப்படும் போது அதே உணர்வுகள் நமக்கு ஆகாரமாக அதை ஏங்கி பெறும்போது நாம் சுவாசித்து உயிரிலே பற்று அந்த உணர்வுகள் செயலாக்கப்படும் போது தெய்வமாகின்றது. எந்த குணமோ அதன் செயலாக்கமாக இந்த உடலை இயக்குவதும் செயலாக்குவதும் செய்கின்றது. ஆக நாம் கோபம் என்ற உணர்வின் தன்மை நமக்குள் உருவாக்கிவிட்டால் கோபத்தை உருவாக்கும் கடவுளாக நமக்குள் இருக்கும். அதை நுகர்ந்து விட்டால் காளி என்ற தெய்வமாக நமக்குள் அசுர செயல்களை செயல்படுத்தும் சக்தியாக நாம் உயிரிலே பட்ட பின் அந்த உணர்வு இந்த உடலை இயக்கும். அதுதான் தெய்வம். ஆக இவ்வாறு நமக்குள் இயக்கத் தொடங்கினால் அடிக்கடி கோபம் என்ற உணர்வினை நாம் சுவாசிக்கும் போது நாம் யார் மீது கோபப்பட்டோமோ அவர் நினைவு வரும்போதெல்லாம் அவர் உடலிருந்து வந்த அந்த உணர்வலைகள் நாம் நுகரப்படும் போது நமக்குள் அந்த கோப உணர்வுகளை தூண்டும் அணுக்கள் வளர்ச்சி அடைகின்றது. இப்போ ஒரு வித்தனை ஊண்டிவிட்டால் அது செடியாகி அது வளர்ச்சி பெறும்போது அதனின் வித்துகளை அதிகமாக உருவாக்குகின்றது. இதை போல நாம் ஒரு மனிதனின் கோபம் என்ற உணர்வினை நாம் வித்தாக ஊண்டிவிட்டால் அந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் கோபத்தை உருவாக்கும் அணுக்களை அது பெருக்கி விடுகின்றது. பின் கோபத்தின் உணர்வின் அணுக்கள் பெருகிவிட்டால் நம் உடலுக்குள் இருக்கும் சாந்த குணங்களாக இயக்கும் அந்த அணுக்களை செயலற்றதாக மாற்றிவிடும். இப்போ உதாரணமாக பார்க்கலாம், ஒரு கோபக்காரர் பக்கத்தில் இருந்தால் யாரை எடுத்தாலும் கோபமாக பேச ரீதியாக அவனை நான் பார்க்கிறேன் எடுக்கிறேங்கிற வகையில் இந்த கோப உணர்வுகள் தான் தோன்றும். இதை போல நாம் நுகர்ந்த கோப உணர்வுகளை அது அணுக்களாக வரப்படும் போது புலி எப்படி மற்றொன்றை கொன்று புசிக்கின்றதோ இரக்கமற்று, இதை போல நம் உடலுக்குள் அந்த அசுர அணுக்கள் தன் அருகிலே இருக்கும் நல்ல அணுக்களை இது கொன்று புசிக்கத் தொடங்கிவிடும். பின் நல்ல உடலை உருவாக்கிய அணுக்கள் மடிந்து விட்டால் இந்த நல்ல உடலுக்கு இயக்க சக்தியாக மாற்றும் திரவகப் பொருள்கள் கிடைக்காது போகும். இந்த நரம்புகளில் ஒரு விதமான ஆசிட் உண்டு. அந்த திரவகம் நமக்குள் இல்லை என்றால் கைகளை மடக்குவதோ போவதோ கடினம். அதே மாதிரி மூட்டுகளிலும் இந்த திரவகம் ஊறப்பட்டுதான் மடக்குவதற்கும் மற்றதற்கும் வலு கொண்டு நம்மை இயக்குகின்றது. இப்போது நாம் பார்க்கின்றோம், எந்திரங்களுக்கும் விஞ்ஞான அறிவு கொண்டு ஒருவித திரவப் பொருள்களை கலக்குகின்றனர். அந்த எந்திரங்கள் தேய்வில்லாதபடி சில காலம் ஓடுகின்றது. இப்போ இன்ஜின்களையும் ஒரு திரவகத்தை கலக்கின்றனர். அதற்குள் இருக்கும் பேரிங்கோ மற்ற பொருள்களோ பிஸ்டண்டோ இந்த திரவகத்தை கலக்கப்படும் போது தேயும் தன்மையும் குறைகின்றது. இதே போலதான் உயர்ந்த அணுக்களால் உருவாக்கப்பட்ட அதனுடைய மலம் திரவமாக மாற்றப்பட்டு நாம் உடல் உறுப்புகளில் நுரையீரல் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நுரையீரலை நுண்ணி அலைகளாக இயக்கி அதை இயக்கச் செய்யும் அந்த நரம்புகளுக்கும் வாயு நரம்புகளுக்கும் ஒரு வாயுவினுடைய தன்மைகள் சென்ற பின் அது விரிவடைகின்றது. மீண்டும் சுருங்கச் செய்வதற்கு இதில் உள்ள இந்த திரவ அணுக்கள் அதை சுருங்கு இழுக்கும். மீண்டும் அந்த காற்று புகும்போது விரிவாகும். எப்படி ஒரு காற்றினை அழுத்தப்படும் போது விரிவாகுவதும் காற்றினை குறைக்கப்படும் போது தன்னுடைய நிலைகள் குறைக்கின்றதோ, இதை போல நமது சுவாச பைகளை இயக்குகின்றது. அவ்வாறு இயக்கும் இந்த நிலைகளில் இந்த நுரையீரலை இயக்கச் செய்யும் மற்ற அனை அனைத்துக்கும் இந்த உணர்வின் தன்மையை உருக்கணைந்து இந்த உறுப்பினை இயக்க செய்யும் ஈரல் மையங்களுக்கு அனைத்தும் இந்த ஆசிட் பவர் குறைந்து விட்டால் அதை இழுத்து விரிவடைய செய்யும் காற்றின் நிலைகள் விரிவடைந்து விட்டால் அதிகமாக விரிவடைந்துவிடும். ஆனால் சுருங்கச் செய்யும் சக்தி அந்த ஆசிட் அந்த நரம்பு நரம்பு மண்டலங்களில் அந்த திரவகப் பொருள் நரம்பு மண்டலங்களில் இல்லை என்றால் இதை சுருங்கச் செய்யும் சக்தியும் குறைந்து விடுகின்றது. அதே சமயத்தில் இது சுருங்கச் செய்யும் சக்தி குறைவடையப்படும் போது நமது நினைவாற்றலையும் இந்த திரவகம் சிறுமூளை பாகம் சென்று அதனுடன் ஒன்றுடன் ஒன்று இயக்கப்படும் போது அதனுடைய அழுத்த குறைவு ஆகிவிட்டால் அந்த உறுப்புகளை இயங்காது தடைப்படுத்தி விடுகின்றது. மிகவும் நுண்ணிய நிலைகள் ஆகிவிடுகின்றது. ஆக இத்தகைய நிலைகள் நமக்குள் ஏற்பட்டுவிட்டால் நமக்குள் தீய அணுக்கள் போகாது உணர்வுகளை தடைப்படுத்தும் அந்த சக்தி இழக்கப்படுகின்றது. இவ்வாறு நமக்குள் துரித நிலைகள் கொண்டு இந்த விஷத்தன்மைகள் ஊடுருவிவிட்டால் விஷ அணுக்களாக நமக்குள் உருவாக்கி அது வளர்ச்சியடையப்படும் போது, இப்போ நீங்கள் இங்கே வர்றீங்கன்னா, சாமி எங்கள் வீட்டில் என் உடல்ல நோய் என்னை தீரவே மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் கஷ்டம் விட்டு போகவே மாட்டேங்குது, எங்கள் குடும்பத்தில் சும்மா சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நாம் வேண்டாம் நீங்கள் இந்த மாதிரி கேளுங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. எங்கள் வீட்டில் கஷ்டமாக இருக்குது எப்படிங்க சொல்லாமல் இருக்கிறதுன்னு தான் சொல்கிறேன். எந்த உணர்வுகள் இருக்கின்றதோ அந்த உணர்வு தான் இங்கே வரும். ஆக அந்த கஷ்டம் என்ற உணர்வுகள் உங்களுக்குள் அந்த நினைவாற்றல் வந்துவிட்டால் உங்கள் முன்னணியில் ஆன்மாவில் இதுதான் இருக்கும். அப்போது உங்களுக்குள் இந்த மகரிஷிகளின் அருசக்தி நீங்கள் பெறுவீர்கள். அதனால் உங்களுக்குள் இருக்கும் மற்ற மற்ற அணுக்கள் நன்மை பயக்கும் சக்தியாக வரும். நீங்கள் நலம் பெறுவீர்கள், உங்கள் குடும்பம் நலம் பெறும், உங்கள் தொழில் வளம் பெறும் என்று சொன்னாலும் இதை உங்க உணர்வுகள் ஏற்றுக்கொள்ளும் சக்தியாக இருக்காது. நான் சொல்வது அனைத்துமே விரயமாகிவிடும். நான் பல முறையும் சொல்லி உள்ளேன், பல நிலைகளையும் சொல்லி உள்ளேன். நீங்கள் இங்கே எதற்காக வருகின்றீர்கள்? மகர்ஷிகளின் அருள்வழி பெற வேண்டும், எம்மில் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும், என் சொல்லில் இனிமை பெற வேண்டும், என் குடும்பம் நலம் பெற வேண்டும், என் உடல் நலம் பெற வேண்டும், என் குழந்தைகள் நற்குழந்தைகளாக வளர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், எங்கள் வியாபாரம் பெருக வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர்கள் பெருக வேண்டும், வாடிக்கையாளர்கள் நலம் பெற வேண்டும் என்று இதை ஏங்கி பெற்றால் அந்த உணர்வின் அணுக்கள் வளரும், உங்கள் உடல் நலம் பெற இது உதவும். இப்படி நீங்கள் கேட்டு ஏங்கி பெற்றால் மகரிஷிகளின் அருள்சக்தி பெறுவீர்கள். மகரிஷிகளின் அருள்சக்தியால் உங்கள் குடும்பம் நலமாயிருக்கும், உங்கள் தொழில்கள் வளம் பெருகும், உங்கள் வாடிக்கையாளர் பெருகுவர், உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும் என்று இந்த உணர்வினை உங்களுக்குள் ஊழ்வினை வித்தாக உருவாக்கி விடுகின்றது. அந்த வித்தினை பெறுவதற்குத்தான், அந்த அருஞான சத்தை நீங்கள் பெறுவதற்குத்தான் இங்கே வருகின்றீர்களே தவிர, அதை மறந்துவிட்டு துன்பத்தை சொல்லிவிட்டு துன்பத்தை நாம் கேட்போம் என்று நாம் திரும்ப திரும்ப சொல்லட்டும், உங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும் சொல்லட்டும். ரெண்டு தரம் சொன்ன மூணாவது தரம் என் குடும்பத்துல தொல்லையே விட்டு போக மாட்டேங்கன்னு திருப்பி கேட்டேன். ஆக இந்த பதிவுகள் உங்களுக்குள் நல்லதல்ல. கொடுக்கும் வாக்கினை நீங்க ஏற்றுக்கொள்ளும் நிலையோ உங்க உடலுக்குள் பதிவாகும் நிலையோ இல்லை. இதை முதல்ல மாற்றி அமைத்து பழகுதல் வேண்டும். நான் பல முறை சொல்லியுள்ளேன், உங்க நண்பர்களுக்கு சொன்னாலும் நான் என் உடல் நோய் நீங்கி நான் உடல் நலம் பெற வேண்டும், எங்கள் கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியின் அருள் உணர்வு படர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், அந்த அருள் சக்தி வேண்டும் என்று கூட கேட்டுள்ளார். கஷ்டமா இருக்குது என்று நிறுத்திவிட்டால் இந்த உணர்வு வந்து விடுகின்றது. ஆகையினால் இனி கஷ்டம் என்ற வார்த்தை இங்கே சொல்லாதபடி எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், எங்கள் குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எங்கள் தொழில்கள் பெருக வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர்கள் பெருக வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர்கள் நலம் பெற வேண்டும், என் சொல் இனிமை பெற வேண்டும், என் செயல் அனைத்தும் அனைவருக்கும் நல்லதாக்க வேண்டும், என் விவசாயம் செழித்து வளர வேண்டும்.